நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. சேலம் மாவட்டம் அண்ணா திமுக கோட்டை என்பதை பல முறை நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் மாண்பு அம்மா நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் நூத்துக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற்ற மாவட்டம் சேலம் மாவட்டம். பதினோரு தொகுதியில் வெற்றி பெற்று அண்ணா திமுக கோட்டை என்று சேலம் மாவட்டத்தை நிரூபித்து காட்டினோம். இரண்டாயிரத்தி பதினாறு பதினோரு சட்டமன்றத்தில் பத்து இடங்களிலே வென்று அண்ணா திமுக கோட்டை. தமிழகத்திலே எந்த மாவட்டத்திலும் வெற்றி பெற முடியாம டபுள் டிஜிட்ல வெற்றி பெற்ற ஒரே மாவட்டம் சேலம் மாவட்டம். அம்மா மறைவுக்கு பிறகு அதே வழியில் நின்று மக்களுடைய பேராதரவை பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பதினோரு இடங்களில் பத்து இடங்களிலே வென்று அண்ணா திமுக கோட்டை. எனக்கு முன்னாலே மாவட்ட கழக செயலாளர் குறிப்பிட்டார், நீங்க திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திற்கு முதலமைச்சராக இருக்கலாம், ஆனால் சேலம் மாவட்டத்தில் ஆளுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான்கு நாளுக்கு முன்பு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு வடமாநில தொழிலாளர் சென்னையிலிருந்து திருத்தணிக்கு ரயிலே செல்கிறார். நாலு சிறுவர்கள் அவரை பட்டா கத்தியோடு கஞ்சா போதையிலே கடுமையாக தாக்கிட்டார்கள். கெஞ்சுகிறார். எல்லா வலைதளங்களும் வந்திருக்கிறது. எவ்வளவு கொடுமையான நிகழ்ச்சி! இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? கஞ்சா போதை தமிழகத்திலே தாண்டவமாடி கொண்டிருக்கிறது. போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. சட்டமன்றத்தில் போதை நடமாட்டம் அதிகரிக்கின்றது. அதை தடுத்து நிறுத்தல் என்று முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு சென்றோம். முதலமைச்சர் அதை பற்றி கவலைப்படவில்லை. அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டோம், தொலைக்காட்சியின் வாயிலாக வெளியிட்டோம், பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் பேசினோம். ஆனால் போதை நடமாட்டத்தை இந்த அரசு கட்டுப்படுத்தாத காரணத்தினால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழியக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. திமுகவில் திரு உதயநிதி விட்டுட்ட வேற ஆளே இல்லையா? அவர்தான் துணை முதலமைச்சர். திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்த ஒரே காரணத்திற்காக அந்த கட்சிக்கு எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருப்பார், அந்த கட்சிக்கு எத்தனை ஆண்டு காலம் உழைத்திருப்பார், சிந்திச்சு பாருங்க. இதே அவருடைய கட்சியிலே இன்றைக்கு சட்டமன்றத்திலே அதிக நாட்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். அவர் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறக்காத காரணத்தினாலே நீண்ட நாட்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அடிக்கடி திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுவார், எமர்ஜென்சி மிசா சட்டம், அதிலே நாங்கள் பட்ட துன்பம் ஏராளம் என்று சொல்வார். அதிலேயும் திரு துரைமுருகன் அவர்களும் பங்கு பெற்றார். அப்படிப்பட்ட ஒருவருக்கு அங்கே துணை முதலமைச்சர் கிடையாது. ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்த திரு உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர். இதுதான் அண்ணா திமுகவுக்கு திமுக உள்ள வித்தியாசம். நான் ஒரு கிளை செயலாளராக என்னுடைய பணியை துவக்கி பிறகு படிப்படியாக உயர்ந்து பொதுச் செயலாளராக உருவாகியிருக்கின்றேன். இது அண்ணா திமுக. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், பிறகு உங்களால் முதலமைச்சர் என்ற ஒரு அடையாளத்தை கொடுத்தீர்கள். இது அண்ணா திமுக. திமுக அப்படி வர முடியுமா? இன்றைக்கு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் நிதி இல்லை நிதி இல்லை என்று கூப் கூப்பாடு போடுகிறார். எப்படி நிதி இருக்கும்? இன்றைக்கு ஏழைகள் நிறைந்த மாநிலம், இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்பதற்கு நிதி கிடையாது. கார் பந்தயம் நடத்துவதற்கு நிதி இருக்குது. கார் பந்தயம் நமக்கு யாராவது கேட்டாங்களா? ஏங்க கார் பந்தயம் முக்கியமா? வாழ்வதற்கே போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சென்னை மாநகரத்துடைய மத்திய பகுதியிலே கார் பந்தயம் நடத்துகிறார் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். பிறகு எழுதாத பேனாவை எழுதாத பேனாவை நடுக்கடலில் வைப்பதற்கு அரசாங்க பணம் எண்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கீடு செய்கின்றார்கள். எழுதாத பேனால எங்க வச்சா என்ன? எழுதுற பேனாவை நம்முடைய மாணவர்களுக்கு கொடுக்கல. எழுதுற பேனாவை மாணவர்களுக்கு கொடுங்க, அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு கொடுங்க, பாராட்டுவாங்க. சிந்தித்து பாருங்கள், இன்னைக்கு அரசாங்க பணத்தை எப்படியெல்லாம் ஊதாரித்தனமாக செலவு செய்கின்றார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒவ்வொருடைய உழைப்பிலும் வரி மூலமாக அரசாங்கத்துக்கு பணம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த பணத்தை எப்படியெல்லாம் இந்த அரசாங்கம் ஊதாரி செலவை செய்து கொண்டிருக்கிறது. அண்மையிலே எனக்கு கிடைத்த தகவல், சுயநிதி குழு அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கு ஆய்வு செய்வதற்காக நாற்பத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மாசம் அந்த பணத்தை ஆட்டை போடுவதற்கு, அதை கொள்ளையடிப்பதற்கு நாற்பத்தி நாலு கோடி இன்றைக்கு இந்த சுயநிதி குழுவை ஆய்வு செய்வதற்காக போட்டிருக்காங்க. நீங்க ஆய்வு செய்யணும்னா ஒரு ஆண்டுக்கு முன்பு ஆய்வு செஞ்சிருந்தா பரவாயில்ல. ஆனா தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதம் தான் இருக்குது. இப்பொழுது அதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க. இந்த நிதியை இவர்கள் சுருட்டுவதற்காகத்தான் இந்த ஆய்வு என்ற போர்வையிலே இன்றைக்கு இந்த நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்றைக்கு ஸ்டாலின் பேசுகிறார், அண்ணா திமுகவிலே கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை என்று. திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்திருங்கள், அண்ணா திமுக எப்படி கூட்டணி அமையும் என்பதை பொறுத்திருங்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வலுவான கூட்டணி அமையும். பெரும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மை இடங்களிலே அண்ணா திமுக வென்று, அண்ணா திமுக கூட்டணி வென்று ஆட்சி அமைக்கும். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்திலே ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. இன்றைய தினம் பத்திரிகையில பார்க்கிறேன், எண்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை முதலமைச்சர் சொல்லுகிறார். திமுக நிர்வாகிகள் குறிப்பிட்டு பத்திரிகையிலே வந்த செய்தி நிறைவேற்றிருக்கீங்களா? ரேஷன் கடையில மாதந்தோறும் சர்க்கரை கூடுதலாக ஒரு கிலோ கொடுப்பாங்க, கொடுத்தாங்களா? அதை விட மிகப்பெரிய பொய் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் நம்முடைய தாய்மார்கள். நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி எண்பது நாளாக உயர்த்த சொன்னாங்க, உயர்த்தினாங்களா? இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்ட படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். மறுக்க முடியுமா திரு ஸ்டாலின் அவர்களே? அண்ணா திமுக ஆட்சியில் ஏழு சட்டக்கல்லூரி, நம்முடைய வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியிலும் நூத்தி இருபத்தி அஞ்சு கோடியில பிரம்மாண்டமான சட்டக்கல்லூரி நம்முடைய சங்ககிரி சேலத்துல தேசிய நெடுஞ்சாலை பிரம்மாண்டமா கட்டி கொடுத்திருக்கோம். அதோட இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, பத்தாண்டுல அறுபத்தி எட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாலு பொறியியல் கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம். நம்முடைய ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி பட்டப்படிப்பு படிப்பதற்காக அதிகமான கல்லூரிகளை திறந்த ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அண்ணா திமுக ஆட்சியிலே கல்வி சிறந்தது, கல்வி வளர்ச்சிப்படுத்தது. இந்தியாவிலே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே அடைந்தோம். இன்றைக்கு வேளாண் துறையிலே உணவு தானிய உற்பத்தி அதிக அளவிலே உற்பத்தி செஞ்சு தேசிய அளவிலே கிறிஸ்கர்மான் என்ற உயர்ந்த விருதை தொடர்ந்து ஐந்து முறை பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஐந்து முறை தேசிய விருதுகளை பெற்றோம். இது அதிமுக சாதனை. சேலஞ்சு சேலஞ்சு என்று சொல்கிறீர்களா? இப்படி நாங்க சேலஞ்சு விடுறோம். இப்படி உங்களுடைய ஆட்சியில ஒவ்வொரு துறை துறை வாரியாக தேசிய விருதுகள் பெற்ற வரலாறு உண்டா? சேலம் மாவட்டம் எடுத்துக்க, சேலம் மாவட்டத்தில் நகரத்தில் எத்தனை பாலங்கள், கூட்டுக்குடி திட்டம் வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியிலே கிராமத்திலிருந்து நகரம் வரை பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
மலை பகுதிக்கு சாலை வசதி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு மத்திய தரவழி போக்குவரத்துறை அமைச்சர் ஒரு ஐந்து ஆண்டுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது இந்தியாவிலே தார் சாலை அதிகமும் நீளமுள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்று பெருமையோடு நாடாளுமன்றத்தில் பேசினார். இது அதிமுக சாதனை, வரலாறு. வரலாறு தெரியாமல் இன்றைக்கு முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கின்றார்.